ஆனால் சீர்காழி மட்டும் அந்த நீர்ல மிதந்ததான், படகு மாதிரி, தோணி மாதிரி. அந்த தோணியில பெருமான் இருக்கின்றார். அதனால தோணிபுரத்தப்பன், சாமிக்கு வந்து தோணிபுரத்தீஸ்வரர். அந்த சீர்காழியிலே மற்றொரு பேர் புகழி. தேவர்கள் வந்து அசுரர்களுடைய அந்த கொடுமை தாளாது அவர்களுக்கு பயந்து எங்கே போய் ஒளிவதுனே தெரியலையா. கடைசியில் புகலிடம் வந்து சீர்காழியில போய் தஞ்சமடைஞ்சிருக்கு. சீர்காழி கைலாயம் தான். கைலாயத்தில் தஞ்சமடைஞ்சாருன்னா சீர்காழியும் தஞ்சமடைஞ்சிருக்கிறார். அதனால புகழி என்று பெயர். இப்படி 12 பேர்களுக்கு 12 வரலாறுகள் சொல்லப்படுகின்றது. இங்கு 104வது திருப்பதிகத்திலிருந்து இதுவரை நம்ம குறிஞ்சி பண் அந்த பண்ணில் நம்ம இசைத்தோம். இதுவரை திருஞான சம்பந்த பெருமான் குறிஞ்சி பண்ணில் அருளி செய்தார். இனிவரும் பதிகங்களை வியாழ குறிஞ்சியில் அருளுகின்றார். இந்த பதிகத்திலிருந்து வியாழ குறிஞ்சி என்ற பண்ணில் இசைக்கப்படுகிறது. இது 104வது திருப்பதிகமாகவும் திருப்புகலி தலமாகவும் அமைந்திருக்கின்றது. இங்க உள்ள பெருமான் உமையம்மையை ஒரு பாகமாக கொண்டு அடியவர்களெல்லாம் போற்றும்படி நடனமிடுகின்றார். நடனம் என்பது பஞ்சகிருத்தியம். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்தொழில் உயிர்களுக்காக பெருமான் செய்கின்றார். இந்த உலகத்துக்காகவும் உடம்புக்காகவும் படைத்தல், காத்தல், அழித்தல், உயிருக்கு மறைத்தலும் அருளலும், அது அறிவு செயல். இப்படி ஐந்தொழிலும் இறைவன் செய்கின்றார். அதை கண்டு அடியவர்களெல்லாம் போற்றுகிறார்கள். இந்த ஐந்தொழிலை நினைக்கும் போது நம்மளை அறியாம சிரமீது நம் கரங்கள் குவிந்து கண்ணீர் பெருகும். அந்த இறைவனுடைய பெருங்கருணை. இப்ப நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாராவது நமக்கு ஒரு உதவி செஞ்சு உழைக்கிறாங்கன்னு சொன்னா எவ்வளவு சந்தோஷப்படுறோம். அவங்க நினைச்சாவே நமக்கு கண்ணீர் வந்துடுது, அந்த நெகிழ்ந்து. அதுமாதிரி இறைவன் செய்கின்ற அந்த பேருதவிகளை நம்ம நினைச்சோம்னா எப்போதும் ஆனந்தத்தில் அழுது கொண்டுதான் இருக்கிறோம் அவ்வளவு. அதனாலதான் அடியார் பெருமக்கள் நாயன்மார்கள்லாம் அழுது அழுது தொழுது பாடிய பாடல்கள் தான் தேவார திருவாசகங்கள், 12 திருமுறைகள். இப்படியெல்லாம் அடியவர்கள் போற்ற நடனமிடுகின்ற பெருமான் என்று முதல் பாட்டுல ஞானசம்பந்த பெருமான் அருளுகின்றார். அடுத்து இரண்டாவது பாட்டில் ஒரு விஷயத்தை சொல்கின்றார். பெண்களெல்லாம் காலையில எழுந்து அங்கு உள்ள சுனையில் நீராடி பின்பு சிவாலயம் சென்று பெண்கள் எல்லாம் காலையில தொழுவாங்களாம். அப்படிப்பட்ட சிறப்பு மிக்கது திருப்புகலி என்று பேசுகின்றார்.
இப்படி பெண்கள் எல்லாம் காலையில் நீராடி சிவாலயம் தொழுதா அவ்வளவு சிறப்பு இருக்கு. அந்த வீடு மட்டும் இல்லை, அந்த உலகமே, அந்த நாடு நகரமே சிறப்படையும். அப்படிப்பட்டதுதான் திருப்புகலி என்று ஞானசம்பந்த பிள்ளையார் பேசுகின்றார். ஐந்தாவது பாட்டிலே ஒரு புராண வரலாறை இங்கு ஞானசம்பந்த பெருமான் சுட்டி காட்டுகின்றார். இறைவன் வேடனாய் வந்து அருள் செய்தார். திருமுருகன் பூண்டியிலும் வேடனாக வந்து அருள் செய்கின்றார். சுந்தரமூர்த்தி நாயனாரை ஆட்கொண்டு அருளுவதற்காகவும் அவருடைய வேடுபரி என்று சொல்லக்கூடிய பிறவி அறுப்பதற்காகவும் வேடனாக சிவபெருமான் திருமுருகநாதர் வந்து வேடுபரி செய்கின்றார். அது மாதிரி அர்ஜுனனுக்கும் வேடனாக வந்தார் என்பதை இந்த ஐந்தாவது பாட்டில் அருள்கின்றார். அது எப்படின்னா, மகாபாரதத்திலே இந்த வரலாறு வருகிறது. மகாபாரதத்திலே போர் நடக்கப் போகின்றது. யார் வெல்கிறார்களோ அவர்கள் வெற்றி, அவர்கள் அந்த நாட்டை ஆள முடியும். அப்படி சொல்லும்போது துரியோதனாதிகளை இந்த துரியோதனார்கள் 100 பேர், பஞ்சபாண்டவர்கள் 5 பேர். அன்னைக்கே அப்படிதான், நல்லவர்கள் 5% தான், அவங்க போராடணும். ஆனால் இறுதியில் வெல்வது நீதி, உண்மைதான் வெல்லும், தர்மம் தான் வெல்லும். அதுதான் மகாபாரதம் நமக்கு இதிகாசங்கள் சுட்டி காட்டுகின்றன. இங்கு போரில் வெல்ல வேண்டுமானால் என்ன செய்வது அப்படின்னு சொல்லும்போது முனிவர் பெருமக்கள் எல்லாம் அர்ஜுனனை பார்த்து சொல்கிறார்கள், நீ எல்லா வல்ல சிவபெருமானை நோக்கி தவம் செய்து அவரிடம் ஒரு அரிய ஆயுதம் ஒன்று உண்டு, பாசுபத அஸ்திரம், அந்த ஆயுதத்தை பெற்ற வெற்றி உனக்கு அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த தர்மர் உள்ளிட்ட தன்னுடைய சகோதரர்கள் நால்வரிடம் விடைபெற்று கொண்டு அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வனத்திற்குள் சென்று தவம் இருக்க செல்கின்றார் அர்ஜுனன். தனிமையாக இருந்து தவம் இருக்கணும், அதுக்காகத்தான் வனத்துக்கு செல்கிறார்கள். அந்த வனத்திலிருந்து தவம் இருக்கின்றார். நீண்ட காலம் தவம் செய்கின்றார் சிவபெருமானை நோக்கி. அப்போது சிவபெருமான் அவருக்கு அருளி செய்வதற்காக வேடனாக வருகின்றார். இதைத்தான் திருஞான சம்பந்தர் இந்த ஐந்தாவது பாட்டில் இந்த வரலாறு வேடனாக வந்து வருகிறார், வனத்துக்குள்ளே வருகின்றார். அப்போது வேடனாய் வந்த சிவபெருமான், வேடன் வந்தால் வில்லும் அம்பும் தான் வச்சிருப்பாங்க. இங்கே திருமுருகநாதர் முன்னாடி வில்லு அம்போட தான் நிற்பார். இங்கிட்டு விநாயகர் இடதுபுறத்தில் இருக்கார் இல்லையா, வலதுபுறத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இடதுபுறம் சுந்தரமூர்த்தி நாயனார், அந்த பக்கமும் சுந்தரமூர்த்தி நாயனார் இருப்பார். நடுவில் இருக்கார் பாருங்க வேடுவராக திருமுருகநாதர் வேடராக இருக்கிறார். அது மாதிரி வேடுவ கோலம் கொண்டு வருகின்றார்.
வரும்போது அவர் தவம் இருக்கின்றார். அப்போது ஒரு பன்றி அங்கு ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த பன்றி நம்ம தவத்துக்கு இடையூறாக இருப்பது என்று எண்ணி அந்த பன்றியை நோக்கி விரைந்து செல்கின்றார் அர்ஜுனன். கையில வில்லு அம்போட ஓடுகிறார். ஓடும்போது ரொம்ப தூரம் ஓடனோடனையும் அந்த பன்றியானது பக்கத்திலே வரும்பொழுது இங்கு அர்ஜுனன் வில்லும் அம்பும் அந்த பன்றியை நோக்கி அவன் எய்துகின்றான். எய்துனா பன்றியில அந்த அம்பு பட்டு அது கீழே விழுந்தது. விழும்போது வேடுவராக வந்து சிவபெருமான் வருகின்றார். அவரும் வில்லு அம்போட பன்றிக்கிட்ட நிற்கிறார், இவரும் வில்லு அம்போட நிற்கிறாரு. அப்ப யாரு அம்பு எய்து அந்த பன்றியை கொண்டாங்க அப்படின்னு பிரச்சனை வருது. அர்ஜுனன் சொல்றா, நீ வேடுவனா இருக்கலாம், நான் தான் வந்து அந்த பன்றி எனக்கு இடையூறு செய்தது என்று சொல்லி நான் அம்பு எய்தேன்னு சொல்ல, சிவபெருமானா வந்த வேடுவரும் நான் தான் அம்பு எய்தேன்னு சொல்லி ரெண்டு பேருக்கு சண்டை வந்துருச்சு. ரெண்டு பேருக்கு சண்டை வந்த உடனேயும் அந்த காலத்துல சண்டையில வந்து மல்யுத்தம் அப்படின்னு ஒன்று உண்டு. நான் ரொம்ப முன்னாடியே சொன்னேன், நீங்க உள்ள போய்.